ஸ்ரீமதி ராமானுஜாய நமஹா. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஆச்சாரியன் திருவடிகளே சரணம். எதிராசன் வாழி எதிராசன் வாழி எதிராசன் வாழி என்று ஏத்தி சதிராக வாழ்வார்கள் தாளினை கீழ் வாழ்வார்கள் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள். எப்பொழுதும் எதிராசன் வாழி வாழி எதிராசன் என்று சொல்லிக் கொண்டிருந்தோம் என்றால் பெற்றிடுவர் ஆழ்வார்கள் தங்கள் அருள். அத்தனை ஆழ்வார்களினுடைய அருளையும் சுலபமாக பெற்றுவிடலாம் என்று பெரிய ஜீயர் ஆர்த்தி பிரபந்தத்திலே மிக அழகாக காட்டிக் கொடுக்கிறார். நெஞ்சே சொல்லுவோம் அவன் நாமங்களே என்ன திருவரங்கத்தமுதனாரும் ராமானுஜ நூற்றந்தாதியிலே ராமானுஜருடைய நாமங்களை சொல்லுவோம், நெஞ்சார நினைப்போம், அவருடைய திருவடிகளையே தியானித்திருப்போம் என்றும் காட்டிக் கொடுக்கிறார். இப்படி ராமானுஜருக்கு பின்னே வந்த ஆச்சாரியர்கள் குரு பரம்பரையிலே வந்தவர்களாகட்டும் குரு பரம்பரையிலே இல்லாதவர்களும் ராமானுஜருடைய திருவடிகளே உத்தாரகம் என்று அத்தனை பேரும் ஓய்வு பெறுவதற்காக காட்டிச் சென்றிருக்கிறார்கள். ராமானுஜருடைய காலத்துக்கு முன்னே அவதரித்து போந்த ஆச்சாரியர்களும் ராமானுஜருடைய திருமொழி சம்பந்தத்தாலே வாழ்ச்சி என்றுதான் பறைசாற்றியிருக்கிறார்கள். நாள் திசையும் கொண்டாடும் நாள் என்று சித்திரையில் ஏந்த திருவாதிரை நாளிலே அத்தனை திவ்ய தேசங்களிலும் ஒவ்வொரு அடியார்களினுடைய மனக்கோவில்களிலுமே எம்பெருமானாரை கொண்டாடி அனுபவிக்கும் விதமாக அமைந்திருக்கிறது. சித்திரையில் ஏய்ந்த திருவாதிரை நாள் என் என்பதோடு மட்டுமல்லாமல் ஒவ்வொரு நாளுமே நமக்கு எதிராசர் திருவடிகளே உத்தாரகம் என்று நினைக்க வேண்டும்படியாக அனிஷம் பஜதாம் அனன்ய பாஜாம் சரணாம் போருக மாதரேன பும்சாம் விதரன் நியதம் விபூதிமிஷ்டாம் ஜெய ராமானுஜ ரங்கதாம்னி நித்யம். அனிஷம் பஜதாம் அனன்ய பாஜாம், உன்னுடைய அடியார்களாகிய நாங்கள் எம்பெருமானாரே, உன்னுடைய அடியார்களாகிய நாங்கள் வேறு கதி இல்லாத நிலையிலே இருக்கிறோம், வேறு கதி அற்றவர்களாக இருக்கிறோம். சரணாம்போருக மாதரேன பும்சாம், உன்னுடைய திருவடி தாமரைகளை மட்டுமே அன்போடு அண்டி இருக்கிறோம், வேறு கதியே இல்லை. எம்பெருமானாருடைய திருவடி நிலைகளே திருவடிகளே மாத்திரம் புகலிடமாக கொண்டிருக்கிறோம்.
அத்தனை மங்களங்களையும் அளிக்க வல்லவரான நீங்கள், நீர் தேவரீர் திருவரங்கத்திலே எப்பொழுதும் வாழ்வீராக. ஜெய ராமானுஜ, உங்களுக்கு எப்பொழுதும் ஜெயமே உண்டாகட்டும். ரங்கதாமினி நித்தியம், ரங்கத்திலே எப்பொழுதும் வாழ்வீராக அப்படின்னு ராமானுஜருடைய சதுஸ்லோகியிலே வரக்கூடியதான ஒரு ஸ்லோகம். அப்படி ராமானுஜாய நம என்று சிந்தித்திருக்க வேண்டும், ராமானுஜரையே சிந்தித்திருக்க வேண்டும் என்று சொன்னால் ராமானுஜருடைய திருமேனியிலே எழுந்தருளி இருக்கக்கூடிய ஆழ்வார்களையுமே ஸ்மரித்ததாகத்தான் ஆகும். அப்படி ராமானுஜருடைய அவயவயவங்களிலே எழுந்தருளி இருக்கும் ஆழ்வார்களை ஸ்மரித்தால் நமக்கு என்ன பலன் கிடைக்கும்? அப்படி ஒவ்வொரு அவயவங்களை பற்றினால் எந்தெந்த ஆச்சாரியர்களை ஸ்மரிக்கலாம், என்னென்ன வாழ்ச்சி பெறுவோம் என்பதைத்தான் ராமானுஜ அவயவய பிரபாவம் என்ற ஸ்லோகத்திலே நாம் அனுபவிக்க இருக்கிறோம். முதலாவதாக மஸ்தகஹ ஸ்ரீ ஷடாராதிஹி நாதாரியோ முகமண்டலம் நேத்ரயுக்மம் சரோஜாக்ஷா கபோலௌ ராகவஸ்ததா. ராமானுஜாரியஸ்ய ஸ்ரீ ஷடாராதிஹி மஸ்தகஹ. பொதுவாக நாம் எம்பெருமானை பாதாதி கேசமாக அனுபவிப்பதும் உண்டு, கேசாதி பாதமாக அனுபவிப்பதும் உண்டு. அதே போல இங்கே எம்பெருமானாரை இருவகையாகவும் நாம் அனுபவிக்கலாம். இந்த ஸ்லோகத்தில் மூலமாக திருமுடி முதல் திருவடி வரை என்று அனுபவிக்கும்படியாக அமைந்திருக்கிறது. அதிலே முதலிலே ஸ்ரீ ஷடாராதிகிஹி மஸ்தகஹா, திருமுடி தலை என்பது நம்மாழ்வார் என்று குறிக்கப்படுகிறது. ரிஷிம் ஜுஷாமகே கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் இவோதிதம் சஹசிரசாக்கரம் யஹ அந்தராக்ஷு திராவிடம் பிரம்ம சம்ஹிதாம். ஆக ராமானுஜருடைய திருமுடியை நாம் தியானித்தால் நம்மாழ்வாரை ஸ்மரித்ததாக ஆகிறது. அப்படி நம்மாழ்வாரை பற்றினால் நமக்கு என்ன கிடைக்கும்? கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவம் என்பதுதான் நம்மாழ்வார் என்று சுவாமி பராசர பட்டர் ரங்கராஜ ஸ்தவத்திலே பறைசாற்றுகின்றார். எம்பெருமானை அடைய வேண்டும் என்ற ஆவல் இந்த கலியிலேயும் தன்னை பற்றாமல் இருக்கக்கூடியவர்களையும் பற்ற செய்ய வேண்டும்ங்கிற பகவானுடைய ஆவல், தனக்கு எம்பெருமானை அடைய வேண்டும்னு ஆவல், தன்னை பற்ற செய்ய வேண்டும்ங்கிற பகவானினுடைய ஆவல், இவ ரெண்டும் சேர்ந்து ஒரு வடிவமாக அமைந்ததுதான் அப்படின்னு தோன்றும்படியாக நம்மாழ்வாரினுடைய திருமேனி இருக்கிறது என்று இந்த ஸ்லோகத்தில் சொல்றார். அப்படி கிருஷ்ண கிருஷ்ணா தத்துவமாக வடிவமாக எழுந்தருள் இருக்கக்கூடிய நம்மாழ்வாரை பற்றினால், ராமானுஜருடைய திருமுடியை தியானித்தோம்னு சொன்னால் கிருஷ்ண பக்தி என்பது நமக்கு ஏற்படும். காஷாய சோபி கவனீய சிகா நிவேசம் தண்டத்ரய உஜ்வல கரம்பிமல உபவீதம்னு கமனீய சிகா நிகே நிவேசமாக சிகையோடு அழகாக எழுந்தருள் இருக்கக்கூடிய ராமானுஜரை திருமுடியை தியானித்தோம்னு சொன்னால் நமக்கு கிருஷ்ண பக்தி என்பது கிடைக்கும் என்று முதலிலே சொல்கின்றார்.